சந்தாசமே வேணாடா, காலம் கடந்து கொண்டே போகிறது. என் தாயும் தந்தையும் பார்க்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன்.
ஐயோ ஐயோ, ஆமாங்க ஐயா, அப்பா இருக்கிறாரு, அப்பாவும் அம்மாவும் ரெண்டு பேரும் உன்னை கையோட அதோ வந்து நிக்குது பாரு, புளிய மரத்தை திம்ம மாதிரி.
ஏடா இதை மொத்தத்தையே சொல்றது இல்லையா? எங்க
எவரா?
வாங்க. உங்க சம்சாரம் ஒல்லியா வருவாங்களே, அவங்க எங்க வந்துட்டாங்க.
ஒல்லியா, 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 ஒல்லியா சொல்லி சொல்லிதான் உடம்பு பாதி
ஏன் இவளுக்கு நான் என்ன துரோகம் பண்ண என்ன வினையத்துக்கு அடிக்கிறாங்க?
நினைத்துக்கு தாள் திரும்பிடும்.
வேணைக்கவா
கால் விட்டுல 3 லட்ச ரூபா போடும்.
போனா போட்ட போனா 15 லட்சம் கொடுப்பேன். எங்க போய் உட்கார பாரு, எங்க உட்கார பாரு.
நேர பேசி நம்ம மேல போய் உட்காரணும்.
அது சும்மா கிடக்குதான்.
கள்ளிக்காத்தா, டேய் ராஜா, டேய் கல்லா,
இந்த கொடநாடின்னு வந்து
ஏண்டா
ஏய், இந்த வயசுல அம்மா மேல ஏறிட்டு போயிருந்தா?
என் தங்கப்பட்டு, என் வைரப்பட்டு, என் சேட்டு பட்டு, என் லட்டு குஞ்சுடி நீ.
ஐயோ ஐயோ. சரியா?
என்னத்தா
என்ன என்ன குச்சி சொன்ன? அப்ப இவன் குச்சி.
வாய் முடிக்க
வாங்கம்மா.
நான் அப்பா மேல உட்கார வைங்க.
ஏந்திரு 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 ஏந்திரு.
ஜோதி மஞ்ச கூலி, ஜோதி மஞ்ச கூலி, நாடகம் தழுவி.
ஆட்டம் போடடி பாட்டு பாடடி, ஆட்டம் போடடி பாட்டு பாடடி, ஜோரான ஜோடிய பாரு எல்லாம் ஏண்டா
சும்மாவே இருக்க மாட்டியாடா நீ? ஏண்டா
காலையில எழுந்ததுமே என்ன தெரியுமா பண்ணணும்? காலை கடன் இருக்குது, அதை செய்யணும்.
இல்லைன்னா நாரி நாரி அறக்காரன்.
என்னது காலை கடன்? எது
எது?
காலை கடன் என்ன தெரியுமா?
எங்கடா சேர்?
நம்மை பெற்றெடுத்த தாயும் தந்தையினுடைய திருப்பணியில விழுந்து வணங்குவதுதான் காலை கடன். புரிகிறதா?
சரி பார்,
அதுதான் செய்ய வேண்டும். சந்ததம் தவமே செய்து
பாத்தீங்களா பாத்தீங்களா?
எந்தனையின் எடுத்த என் சுந்திர தாயே உந்தன் தூய பொற்பாதம் போற்றி போற்றி. ஐயரண்டு திங்களாக அங்கமெல்லாம் வந்து சுமந்து பெற்றெடுக்கின்ற என்னுடைய தாய்க்கு முதல் வணக்கம். தாய்க்கு முதல் வணக்கம் என்று சொன்ன உடனேயே தந்தைக்கு முகம் மாறிவிட்டது.
ஆன்சி வச்சு ஓதுற மாதிரி ஆகி போச்சு ஒரு மூஞ்சி.
ஏன் தெரியுமா?
அம்மாவை மட்டும் வணங்கல, தந்தையும் வணங்கலன்னு.
அம்மாவை மட்டும் வணங்குகிறானே, நம்மை வணங்கவில்லையே என்று. ஆனால் தந்தை இல்லாமல் ஒரு பிள்ளை பிறக்க முடியுமா?
முடியாது முடியாது முடியாது.
ஆகையினால் என் தந்தை எப்படிப்பட்டவர் தெரியுமா? அம்மா நல்லவனாக இருந்தாலும் கெட்டவனாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்வார்கள்.
ஏன் எப்படி?
தந்தை அப்படி அல்ல, தன்னை காட்டிலும் பன்மடங்கு உயர்ந்தவனாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்றவர் தான் தந்தை.
இல்ல.
ஆகையினால் இந்த உலகத்திலே பார், நீ இப்படித்தானடா வாழ வேண்டும் என்று வாழ்க்கையின் பாடத்தை கற்றுக் கொடுக்கின்ற முதல் ஆசான் யார் என்று சொன்னால் தந்தை தான்.
யாரு? சரி.
ஆகையினால் இது சிறிய உலகம் அல்லவா? இந்த உலகத்தை பார்க்க வேண்டும் என்றால் என்னை என்ன தெரியுமா செஞ்சாரு?
ஆமா. என்ன?
எந்தனை தோல் மேல் ஏற்றி, எந்தனை தோல் மேல் ஏற்றி இந்த உலகிற்கெல்லாம் எடுத்துமே காட்டு எந்தன் தந்தையே போற்றி போற்றி. அப்படிப்பட்ட தாயும் தந்தைக்கும் மங்களமே பெருகும், மங்களமே பெருகும்.
மாதா
மங்களமே பெருகும், மங்களமே பெருகும். எந்தனை ஈன்றெடுத்த மாதா பிதாவே வணக்கம். எந்தனை பெற்ற மாதா பிதாவே திங்கள் முக மதனம் எங்கும் புகழ் மணக்க, திங்கள் முக மதனம் எங்கும் புகழ் மணக்க, எங்கும் தமிழ் தாயே நீ தங்கும் தமிழ் தாயே தாழினில் பணிந்திடும் மங்களமே பெருகும். தாயும் தந்தைக்கும் தாழ்ந்த நமஸ்காரம் புரிகின்றேன்.
மகனே கவிதாத்தா வாழ்க வாழ்க வாழ்க.
என்ன போய் வாழ்த்துங்க ஐயா, ஒரே ஒரு புள்ள, என்ன போய் வாழ்த்துங்க. இது எனக்கு ஒரு புள்ள பேனா விட்டு வந்துக்குதுங்க.
எதுக்கு?
உங்க அப்பாட்ட காட்டுறதுக்காக இந்த பேனா தான் நான் எழுதினேன் அப்படின்னு காட்டுறதுக்காக.
அதேதானா? இல்ல அதேதானா? பொம்பளை தீர் போறாங்க.
எங்க அப்பான்னு தூக்கிட்டேன் நானு. இப்ப ரெண்டாவது எங்க அம்மா உயிரா இருந்து பிடிக்கல, தூக்கி போய் வச்சிருக்கா.
அதேதான் அதே தாண்டா.
நல்ல வார்த்தையே பேசிடா.
என்னப்பா
எனது பிள்ளை கள்ளிக்காத்தான பார்த்தையா? எவ்வளவு அழகா இருக்கான், எவ்வளவு அடக்கமா இருக்கான், எவ்வளவு ஒழுக்கமா இருக்கான்.
அருமா.
நான் ஏன் தெரியுமா உள்ள வந்தேன்? உங்க அப்பா மூஞ்ச பாத சீக்கிரம் நீ போனா உள்ள நிக்கிறேன்.
ஏய், அப்படியா சொன்ன?
இப்ப ஆத்மா சாந்தி அடைஞ்சுதா?
எங்க ஆண்டு மகன் டிவி
ஐயோ, 108 போன் போன் நம்பர் 108 போன் பண்ணு.
மழை கண்டு கேட்டா எதற்காக தெரியுமா?
எதற்காகப்பா?
நான் செய்யக்கூடிய திருட்டு வேலை இன்று முதல் நீ செய்ய வேண்டும்.
நான் செய்ய வேண்டுமா? ஐயோ, திருடுவது பாவம் அப்பா. பஞ்சமா பாதகங்களிலே ஒன்றுதான் களவு தொழில். அந்த களவை என்னால் செய்யவே முடியாதப்பா, முடியாதப்பா.
முடியுமா முடியாதா? ஆனா மகனே, உனக்கு மந்தமெல்லாம் இது என்னடா?
அப்பா, நான் வளர்ந்து வரும் வாழ்வு தன்னை அழித்திடாதீங்க. மன்னவனே உந்தன் பெயரை கெடுத்திடாதீங்க. வளர்ந்து வரும் வாழ்வு தன்னை அழித்திடாதீங்க. மன்னவனே உந்தன் பெயரை கெடுத்திடாதீங்க. வீணாக இவரின் சொல்லை கேட்காதீங்க. வீணாக இவர்கள் சொல்லை கேட்காதீங்க. வீணன் என்னும் பெயர் தன்னையே பெற்றிடாதீங்க. வீணன் என்னும் பெயர் தன்னையே பெற்றிடாதீங்க. வாழ்ந்து வரும் வாழ்வு தன்னை அழித்திடாதீங்க. மன்னவனே உந்தன் பெயர். கற்பின் தெய்வம் கண்ணகியாம் பிறந்த நாட்டிலே களவாட சொல்வதுமா தமிழே.
யாரு?
கற்பின் தெய்வம் கண்ணகியாம் பிறந்த நாட்டிலே களவாட செல்வதுமா தமிழ்நாட்டிலே. வீணாக களவு தொழில் செய்திடாதீங்க.
வீணாக கலவு தொழில் செய்திடாதீங்க, கல்வன் எனும் பெயர் தனையே பெற்றிடாதீங்க, கல்வன் என்னும் பெயர் தனையே பெற்றிடாதீங்க, அவர்கள் வாழ்வு தன்னை இழந்திடாதீங்க.
இனிமே என் உயிர் வச்சுக்க மாட்டேன், என் உயிர் வச்சுக்க மாட்டேன்.
அடிக்காதீங்க. ஐயோ, அப்பாவை தட்டுடா. அப்பாவை தட்டுடா. என்னங்க
முடியுமா முடியாதா?
நீங்க ஏங்க சாக போறீங்க?
நீங்கள் எதற்காக இருக்க வேண்டும்?
என் நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும்.
நாட்டு மக்களை, இந்த நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும்.
ஆமா,
ஆகையினால் நான் இந்த களவு தொழில் செய்கிறவர்களுக்காக தான் நீங்க சாகுறீங்க.
செய்ய வேண்டும். உண்மைதான்.
இந்த நாட்டு மக்களை காப்பாற்றணும், நான் காப்பாற்ற வேண்டும்.
எப்படி?
எப்படி? இந்த நாட்டு மக்களை எல்லாம் நீங்கள் சோம்பேறிகளாகவே மாற்றி விட்டீர்கள்.
அதனால்
எப்பொழுது மன்னவர் கொள்ளையடித்துக் கொண்டு வருவார் என்று எல்லோருமே அமர்ந்தபடியாக உட்கார்ந்தபடியாக உணவு உண்டு கொண்டிருக்கின்றார். ஆனால் சோம்பேறிகளாக இருக்கின்ற இவர்களை பாட்டாளி மக்களாக மாற்ற வேண்டும். இவர்களை உழைக்கும் வர்க்கங்களாக மாற்ற வேண்டும்.
எப்படி?
எப்படி என்றால் இந்த கள்ளிக்காற்றினை அழித்து விவசாய நிலங்களாக மாற்றி உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார் என்று சொல்வார்.
அப்படியா?
ஆகையினால் உழைக்கும் வர்க்கங்களாக மாற்றி அவரவர் உழைத்த பிறகே உணவருந்த வேண்டும்.
அப்போ விவசாயம் செய்து
உண்மையிலே இந்த நாட்டினை தூக்கி கண்டிப்பாக
காப்பாற்ற போகின்றார். நீ செய்கின்ற காரியம் வெற்றி பெற எனதும் உன் தாயுடைய வாழ்த்துக்கள்.
அதுக்கு தான் 4 எழுத்து படிச்சிருக்கணும்ன்றது. 6 சாஸ்திரம் 64 கலை காணும் அத்தனையும் கடிச்சிருந்தேன் புள்ள.
6 சாஸ்திரம் 64 கல்ல காணுமா?
கல்ல காணுமா? என்ன கல்ல?
சூழகாரம் எங்க போனா 67 கல்ல காணான்ற
என்ன கல்ல?
64 கலை காணும்,
செங்கல்ல காணம்னா ஆனா கன்னியா குட்டிய 64 கலை கலை
தலை தலை
கலைக்காலம் இடையில 67 கல்ல காணும்.
கலை காணும். சரி மகனே, என் மகனுக்கு இங்கே காவலாக இருக்க வேண்டும். நானும் தாயும் காசி யாத்திரை புறப்படுகின்றேன்.
புறப்படுங்கள்.
ஏமா கோபுரம்
காசுக்கு போன இடம் அங்க போய் மோசம்.
என்ன சொன்ன?
சரி, அங்க போய் நம்ம மோஷன் போறாங்களா?
மோசனுக்கா? சரி சரி, உடனே
மோட்சம் செல்வார்கள் இவர்கள்.
காசி போனதான் மோசம்.
கனகத்தை அடிக்கிறோம்.
புறப்படலாமா? கனகம் சென்று அந்த கனகத்தை அழித்து விவசாய நிலங்களாக மாற்ற வேண்டும்.
நிலமாக்கி விவசாயம் பண்ணுவோம்.